எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, பொதுவாக இறை வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு விதமான நிம்மதியானது ஏற்படும். அப்படி நம்ம ஆலய வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எல்லாருமே எல்லா கோவில்களுக்குமே செல்வது அப்படிங்கிறத செய்வோம். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில குறிப்பிட்ட கோவில்களுக்கு ஒரு சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த விதத்தில் திருப்பதிக்கு போய் வரக்கூடாத ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் யார், ஏன் அவங்களுக்கு கடன் சுமையானது இதனால் ஏற்படுது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பணக்கார சுவாமி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம ஞாபகத்தில் வரக்கூடியது ஏழுமலையான் தான். இவரை ஒரு முறை நம்ம தரிசிச்சுட்டு வந்தாலே நம்ம வீட்டில் நன்மை உண்டாகும், கடன் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக திருப்பதிக்கு செல்வது அப்படிங்கிறத செய்கிறோம் இல்லைங்களா? இது நமக்கே ஒரு சில நேரங்களில் தோன்றுவதன் காரணமாக செய்கிறோம். இன்னும் ஒரு சிலர் வந்து கஷ்ட நிலையின் காரணமாக ஜாதகம் பார்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது திருப்பதி போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய காரணத்தாலையும் திருப்பதி செல்வது அப்படிங்கிறத நிறைய பேர் செய்கிறோம். அப்படி இந்த திருப்பங்களை தரக்கூடிய திருப்பதிக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது அவ்வளோ சுலபமாக போயிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மூன்று மாத காலமாவது நம்ம பொறுத்திருந்து அதுக்கப்புறமா தான் திருப்பதி மலை மீது செல்வது அப்படிங்கிறது முடியுது. இன்னும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படியாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிற நம்பிக்கையின் காரணமாக அந்த திருப்பத்தை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையின் காரணமாக அனுதினமுமே வீடுகளில் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவங்களும் இருக்கிறோம். அதுலேயும் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் முந்நூற்றி ஐம்பது நாட்கள் திருவிழாக்களும் உற்சவமும் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான கோவில்களில் ஒன்று தான் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில். அதனாலேயே தான் திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பூலோகத்தினுடைய வைகுண்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எல்லா தமிழ் மாதங்களுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டாலுமே இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த திருப்பதி ஏழுமலையான பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை குறிக்கக்கூடிய ஒன்று. கன்னிராசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதனுடைய அதிபதி புதன் பகவான். புதனுடைய அதிதேவதை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா திருமால் ஸ்ரீ மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திரன் சரியான இடத்துல அமைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னாலே அவர் கட்டாயமாக யோகக்காரராக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனுடைய தாக்கம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னு சொல்லி பார்த்தா திருப்பதி ஏழுமலையான் கோவில். அதனாலேயே சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகமாக படக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த குறிப்பிட்ட இடத்துல செல்வ வளங்கள் எப்பயுமே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஸ்ரீ ராமானுஜரனுடைய எந்திர சக்கரங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அதனாலேயே தான் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக தோஷமா இருந்தாலும் சரி, செய்வினை தோஷமா இருந்தாலும் சரி, புத்திர தோஷமா இருந்தாலும் சரி, அதற்குண்டான தீர்வானது விரைவாய் பிறக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை. திருப்பதிக்கு நடைபாதையாக செல்லக்கூடியவர்கள் மேல் நோக்கி தலைமிர்ந்து நடந்து செல்லக்கூடிய காரணத்தாலேயே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மூலாதார சக்கரங்கள் சீராக இயங்க தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க.
தோல் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும் சந்திரபுத்தி உள்ளவர்களும் திருப்பதி மலை மேலே நடந்து செல்வது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. திருப்பதிக்கு எல்லா கிழமைகளிலும் சென்று வந்தாலுமே இந்த குறிப்பிட்ட திங்கட்கிழமை நாளின் பொழுது திருப்பதிக்கு சென்று வந்தோம் அப்படின்னு சொன்னாலே அதிகப்படியான பலன்கள் அனைத்தையுமே பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பண கஷ்டம் இருக்கக்கூடியவங்க அதுலேயும் குறிப்பாக இந்த தமிழ் மாதங்களில் முதலாவதாக வரக்கூடிய திங்கட்கிழமைகளில் திருப்பதி சென்று வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே அந்த வருடம் முடிவதற்குள்ளாகவே கோடீஸ்வரர் ஆவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதா ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்படி வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய திருப்பதி பயணம் எல்லாருக்குமே ஏற்றம் தரக்கூடிய வகையில இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பொதுவாகவே சந்திரனுக்கு உகந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இப்படி மூன்று நட்சத்திரங்களும் மகாவிஷ்ணுவுக்கும் ஏழுமலையானுக்கும் தொடர்புடையக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னே சொல்லலாம். கிரகங்கள்ல பெருமாளை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா புதனை சொல்லுவோம். அதே மாதிரி இந்த புதன் கன்னிராசியில உச்சமடைகிறார் அப்படிங்கிற காரணத்தாலேயே இந்த கன்னிராசியில தான் சுக்கிரன் நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக புதன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாவிஷ்ணுவையும், சுக்கிரன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாரையும் குறிக்கும். ஆனால் திருப்பதி கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருப்பதி தெய்வத்தினுடைய துணைவியான லக்ஷ்மி தேவி தாயார் கோவித்து கொண்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கோலாப்பூரில் அமர்ந்து விட்டதா ஸ்தல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது சந்திரனுடைய சாபதோஷ பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் குபேரனிடம் கடன் வாங்கியதும் இந்த திருவோண நட்சத்திர நாள் தான் அப்படிங்கிற காரணத்தால் இன்று வரைக்குமே பெருமாள் கடனாளியாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு திருப்பதி போயிட்டு வரும் பொழுது நல்ல திருப்பங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மன திருப்தி கிடைக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு நல்ல வளம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப மோசமான நிலையை எட்டுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கும். அதனாலே தான் குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. போயிட்டு வரும் பொழுது கடனாளி ஆவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த விதத்துல திருப்பதிக்கு போயிட்டு வரக்கூடாத மூன்று முக்கியமான ராசிக்காரர்கள் யார்? அதாவது போயிட்டு வரலாம், ஆனால் அடிக்கடி போயிட்டு வரக்கூடாத ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்ப ராசிக்காரர்கள். இந்த மூன்று ராசிக்காரர்களுமே அடிக்கடி திருப்பதி போய் வருவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். இதர ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, மிச்சம் இருக்கக்கூடிய ஒன்பது ராசிக்காரர்களுமே திருப்பதிக்கு எப்போ வேணாலுமே போயிட்டு வரலாம். அதனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்படி இந்த ராசிக்காரர்கள் தொடர்ந்து சென்று வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே நான் முன்னாடி குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களும் கும்பராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுமே அடிக்கடி போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே வெகு விரைவிலேயே கடனாளி ஆவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. ஒரு முறை போகலாம், வருஷத்துல ஒரு முறை போகலாம், தவறு கிடையாது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த புரட்டாசி மாதம் தொடங்கிட்டாலே ஒவ்வொரு சனிக்கிழமை நாளும் போகணும்னு சொல்லி நினைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து முக்கியமான விசேஷ தினங்கள் வரும் பொழுது திருப்பதி போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் மட்டும் அடிக்கடி போவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். சந்திரனுடைய தாக்கம் அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள், பொதுவாகவே இந்த ராசிக்காரர்களுடைய நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் அது சந்திரனுக்கு உகந்த நட்சத்திரம் இல்லைங்களா. இப்படி இந்த மூன்று ராசிக்காரர்களும் அடிக்கடி போயிட்டு வரும் பொழுது ஒரு சிலருக்கு மனக்கலக்கத்தை ஏற்படுத்தும், ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதால தான் குடும்பத்தோடு திருப்பதிக்கு இந்த மூன்று ராசிக்காரர்களுமே செல்வது அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இப்போ இந்த பதிவை கேட்கும் பொழுதே நான் முன்னாடியே ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுட்டேங்க, அதனால் நான் திருப்பதிக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த மாதிரியான விஷயத்தை செய்துட்டு திருப்பதிக்கு புறப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஏகாதசி திதி நாளின் பொழுது ஒரு காணிக்கை உண்டியல் வாங்கிடணும். அப்படி வாங்கக்கூடிய காணிக்கை உண்டியலில் காணிக்கைகள் அனைத்தையுமே நீங்கள் பெற்று அந்த பணத்தை வைத்து தான் நீங்கள் திருப்பதிக்கு பயணிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அந்த பணம் போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை பயணத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதுலேயும் மீதம் தொகை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது திருப்பதி ஏழுமலையான் கோவிலினுடைய உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த குறிப்பிட்ட செயலை செய்து நம்ம அதுக்கப்புறமா நம்மளுடைய ஏதாவது வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை திருப்பதி கோவில் சென்று நிறைவேற்றி அதுக்கப்புறமா நம்ம வீடு திரும்புவது அப்படிங்கிறத செய்திடலாம். இதை வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒவ்வொரு தடவையுமே திருப்பதி போகணுங்கிற யோசனை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது காணிக்கை உண்டியல் தயார் பண்ணிவிட்டு அந்த பணத்தை கொண்டு நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. திருப்பதி மலைக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த இந்த குறிப்பிட்ட ராசி அப்படின்னு சொல்லி இல்லாமல் யார் போயிட்டு வந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வர வேண்டிய முக்கியமான பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பொதுவாகவே திருப்பதி ஏழுமலையானுடைய திருமேனியை அலங்கரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இல்லைங்களா? அப்படி அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு சில முக்கியமான இடங்களில் வைக்கும் பொழுது, பூஜை அறையில், பணப்பெட்டியில், இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு பணவரவானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் இந்த ஒரு முயற்சியை நீங்கள் கண்டிப்பாக செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடாத ஒரு சில முக்கியமான ராசிக்காரர்கள் யார், ஏன் சென்று வரக்கூடாது, இதுக்கு ஜாதக ரீதியாக சொல்லப்படக்கூடிய முக்கியமான பின்னணிகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களும், திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வரும் பொழுது கண்டிப்பாக வாங்கி வர வேண்டிய முக்கியமான பொருள் என்ன, இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இது நாள் வரைக்குமே இந்த உண்மை தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருந்து அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.